அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிகளுக்கான அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க்கு உட்பட எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. பதினான்கு விதமான பதவிகளுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் ப்ரொசீஜர் போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும், எதுவும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அனைவருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பத்தாம் வகுப்பு தகுதிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. பன்னிரெண்டு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா, Librarian grade three, lower division clerk, C M D, ordinary grade, cook, painter, groundsman, petty man, tailor, multi tasking staff, masalchi, mess waiter, cadet orderly, dhobi, groom. பதினான்கு விதமான போஸ்டிங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள அதிகாரிகள் பயிற்சி அகாடமிலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லைப்ரரியன் கிரேடு த்ரீ அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தின் பட்டம் அல்லது சமமானது, அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்வி நிறுவனத்திலிருந்து நூலக அறிவியலில் பட்டம் அல்லது சமமான டிப்ளமோ. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா you are. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று முதல் முப்பது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளார்க்கு அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம்.
இது பார்த்தீங்கன்னா இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். கணினியில் நிமிடம் ஒன்றுக்கு ஆங்கில தட்டச்சில் முப்பத்தைந்து வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக காலி இட ஒதுக்கீடு, வயது வரம்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தாக சிஎம்டி ஆர்டினரி கிரேடு. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது கல்வி நிறுவனத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கனரக வாகனங்களுக்கான சிவிலியன் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் இந்த வாகனங்களை ஓட்டுவதில் இரண்டு வருட அனுபவம் வந்து இருக்கணும். இதற்கான காலிட ஒதுக்கீடு, வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா குக். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது கல்வி நிறுவனத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய சமையல் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் ட்ரேடில் சிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பெயிண்டர். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து ட்ரேட் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். இதற்கான காலிட ஒதுக்கீடு, வயது வரம்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are category. Age லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ஸ்மேன். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மைதான பராமரிப்பு பணிகளை திறம்பட மேற்கொள்ள தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து தராங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டிக்குமேன். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒரு வருட அனுபவத்துடன் பேட்டிக்குமேன் பணிகளில் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். இதற்கான எத்தனை வேகன்சி, ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டைலர். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து ட்ரேட் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். அதுக்கடுத்து எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are age limit பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ட்ரேடில் ஒரு வருட அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வேகன்சி டீடைல்ஸ், அதுக்கடுத்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மசால்ச்சி. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மசால்ச்சி பணிகளில் தேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are age limit பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மெஸ் வெயிட்டர்.
இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரேடில் ஒரு வருட அனுபவத்துடன் மெஸ் வெயிட்டர் பணிகளில் தேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are age limit பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கேடட் ஆர்டர்லி. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. கேடட் ஆர்டர்லி பணிகளில் சிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தோபி. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. மிலிட்டரி சிவிலியன் உடைகளை முற்றிலும் நன்றாக வாஷ் செய்யும் திறன் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are age limit பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா குரூம். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி அல்லது சமமானது. அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு பார்த்தீங்கன்னா குறும் பணிகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. You are ex serviceman candidates வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காலிட எண்ணிக்கை மற்றும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட காலிட எண்ணிக்கை தற்காலிகமானது மற்றும் அவை குறையலாம், ஆனால் அகாடமியின் தேவைக்கேற்ப அதிகரிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்களே தான் பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவத்தை தயார் செய்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கீழே குறிப்பிட்ட உள்ள விவரங்களை கண்டிப்பாக குறிப்பிட்டு ஏ ஃபோர் அளவு பேப்பரில் தெளிவாக தட்டச்சு செய்து விண்ணப்பத்தை அனுப்பி வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபார்மேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறுக்கு கோடிட்ட இந்திய அஞ்சல் ஆணை இணைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பேரில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி கமாண்டன்ட் ஓடிஏ சென்னை. ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா the commandant officer training academy, Saint Thomas Mount, Chennai ஆறு லட்சத்தி பதினாறு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா ஐந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றுக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்க டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு இரண்டு முறை ரீட் பண்ணிட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை ரெடி பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செஞ்சிருங்க. ரைட்டுங்களா? இதை பார்த்தீங்கன்னா சுய சான்றொப்பமிட்ட பத்தாம் வகுப்பு தேர்ச்சி சான்றிதழ் உள்பட பொருத்தமான அனைத்து சான்றிதழ்களின் நகல் பொருந்தும் வகையில் அத்தாட்சி இணைக்கவும் மற்றும் சுய சான்றொப்பமிட்ட மூன்று சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் ஒன்றை விண்ணப்பத்தின் மேல் பகுதியில் ஒட்ட வேண்டும் ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் கட்டாயம் இணைத்து அனுப்ப வேண்டும் என சொல்லியிருக்காங்க.
இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து செலெக்ஷன் ப்ரொசீஜரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.